ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பகிரங்கமாக, அதாவது நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்ட சீமான். இன்னைக்கு பல ஊடகங்களில் இந்த செய்தி மிகப்பெரிய அளவில் வைரலாக பரவிட்டு வருது. யார்கிட்ட சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு சொன்னால், விஜயலட்சுமி அவர்களிடத்துல உச்சநீதிமன்றத்தில் பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்கார், நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி இந்த ஊடகங்கள்லாம் அப்படியே மிகப்பெரிய அளவில் இந்த செய்தியை பரப்பிக்கிட்டு வராங்க. அப்போ இது உண்மை இல்லையாப்பா, மன்னிப்பு கேட்கலையா சீமான் அப்படின்னா அதை பின்னாடி பார்க்கலாம். முதல்ல இந்த வழக்கை யார் தொடுத்தது? இப்போ நீதிமன்றத்தில் இப்போ வந்து விஜயலட்சுமி அவர்கள் வழக்கு தொடுத்து அந்த வழக்கில் சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்டாரா அப்படின்னு சொன்னால், முதல்ல அது தவறான ஒரு புரிதல். இந்த வழக்கை தொடுத்தது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அவர் தான் கோர்ட்டில் உச்ச நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுக்கிறார். ஏன் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டது, நம்ம பின்னாடி வந்து இதில் என்ன நடந்துச்சுன்றதை பேசுவோம். முதல்ல ஏன் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் பொழுதே நாங்கள் வந்து இந்த திராவிட கட்சிகளை வீழ்த்துவது தான் எங்களோட முதன்மையான நோக்கம். திராவிடத்தால் நாங்கள் விழுந்துட்டோம், திராவிடம் எங்களை வந்து ரொம்ப ஒரு கொடுமைப்படுத்துது, எங்களது இனம் முன்னேற விடாமல் தடுக்கிறது, தமிழர்களை அழித்தொழிப்பதில் இந்த திராவிடம் முதன்மையாக இருக்கிறது. அதன் ஒரு அங்கமாகத்தான் இலங்கையில இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த தவறியது இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அப்போது இருந்த முதல்வர் கருணாநிதி. அதனால் எங்களுக்கென்று தமிழர்களுக்கென்று ஒரு கட்சி இருக்கணும், அது தமிழர் நலன் சார்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கட்சி அங்கிருந்து தான் துவங்கப்படுது. அப்போ திராவிடத்திற்கு எதிராக ஒரு கட்சி துவங்கப்பட்ட உடனே தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக அது நிற்கிறது, தமிழர்களை வளர்த்தெடுக்கணும் அப்படின்னு அது நினைக்குது, தமிழர்களின் உரிமை, நிலம், வளம் எல்லாத்தையும் வந்து காக்கணும்னு பாடுபடுதுன்னா திராவிடம் பார்த்துட்டு சும்மா இருக்காது. அப்போ என்னென்னவோ வழக்கு தொடர்றாங்க, சீமானை கைது செய்யறாங்க, அது எதுவுமே அவரை வந்து தடுத்து நிறுத்தலை. சரி, இது எதுவுமே தடுத்து நிறுத்தலை அப்படின்னும் போது அடுத்த கட்டமா ஒரு உச்சகட்டத்துக்கு போறாங்க. அதுதான் அவதூறு. சீமான் அவர்கள் மீது அவதூறு பரப்பணும், சீமானை வந்து முடக்குவதற்கு மக்கள் இடத்துல அவர் வந்து ஒரு பொம்பளை பொறிக்கின்ற அளவுக்கு நம்ம வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அற்புதமான முயற்சியை அந்த திமுக கையில் எடுத்தது. அதுதான் அந்த விஜயலட்சுமி அவர்களின் வழக்கு. விஜயலட்சுமி அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் ஒருவரை ஒருவர் விரும்பி இருக்காங்க. லவ் பிரேக்கப் ஆகிறது எல்லாருக்குமே சகஜம். ஏதோ ஒரு காலகட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து விஜயலட்சுமி வேணான்னு விடலை, விஜயலட்சுமி அவர்களே அண்ணன் சீமான் அவர்கள் தனக்கு வேண்டாம், அவர் வந்து இப்போ வந்து அவர்கிட்ட பணம் வசதி எதுவுமே இல்லை, அவர் வந்து அரசியல் அப்படின்னு போறாரு, கைது பண்றாங்க, சிறையில் இருக்காரு, இது நமக்கு சரி வராதுன்னு சொல்லி அவர் வந்து சீமான் அவர்களை விட்டுறாரு.
அண்ணன் சீமான் அவர்களை விட்டு பிரிஞ்சிடுறாங்க. அதன் பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் அரசியல்ல வளர்ந்துட்டு வராரு. வளர்ந்துட்டு வர சமயத்துல அவருக்கு வந்து திருமணம் ஆகுது. அந்த திருமணம் ஆகும் போதும் விஜயலட்சுமி அவர்களுக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் தெரிந்திருந்தும் எப்போதெல்லாம் தேர்தல் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் அவர் வந்து ஒரு பேர் எழுச்சி பெறுகிறாரோ, எப்பொழுதெல்லாம் சீமானுக்கு நல்ல பெயர் வருகிறதோ, அப்பொழுதெல்லாம் இங்கிருந்து பெங்களூர் போறது, அவங்க கையில காலில் விழுந்து நீங்க வாங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து இங்க கூப்பிட்டு வர்றது. இங்க கூப்பிட்டு வந்த உடனே ஒரு ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் பயங்கர தீவிரமா போகும் அந்த செய்தி. எல்லா ஊடகங்களும் விஜயலட்சுமி செய்தியை தான் போடும். கடைசியில பல்ப் வாங்கிட்டு இங்கிருந்து கிளம்பி ஓடிடுவாங்க. இது மாதிரி தொடர்ந்து நடக்கும். அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே போயிடுவாங்க, திரும்ப தேர்தல் நேரத்தில் வருவாங்க. எப்பொழுதெல்லாம் சீமான் வந்து பரப்புரை செய்கிறார், எப்பொழுதெல்லாம் திமுக மிக தீவிரமா எதிர்க்கிறார், எப்பொழுதெல்லாம் சீமான் அவர்களின் பெயர் உச்சத்துக்கு வருதோ அப்பொழுதெல்லாம் அவரை மட்டம் தட்டுவதற்காக இந்த வேலையை தொடர்ந்து இவங்க செஞ்சுட்டு வந்தாங்க. தொடர்ந்து காணொலிகளை வெளியிடுவாங்க. எந்த நேரமும் ஒரு யூடியூபர் மாதிரி ஒரு மாமா பையன் ஒருத்தர் இருக்கான், புரோடாமனன் சொல்லிட்டு, அந்த புரோடாமனன் சேனலுக்கு தான் வரும். அவங்ககிட்ட ஒரு ஒரு கிளிப் எடுத்து அனுப்பிச்சிருவாங்க. சீமான் நீ அப்படியா, நீ இப்படியா, உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லி ஒரு நாக்குல நரம்பு இல்லாம என்னென்ன கெட்ட வார்த்தைகள்லாம் உபயோகப்படுத்த முடியுமோ ஒரு ஒரு சமூக வலைதளங்கள்ல அதை உபயோகப்படுத்தி பேசுவாங்க. அதை சகித்து கொண்டு சிரித்து கொண்டு அதை வெளியிடுவான் அந்த மாமா பையன் புரோடாமன்னன் அவர்கள். இப்போ இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும். இது மொத்தத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும்னா இந்த வழக்கு முடிவுக்கு வரணும். திமுக இதை வந்து இதுக்கு மேல எடுத்துக்கிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் முடிவு பண்றாரு. இதற்கிடையில அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை கைது செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியை இந்த ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு முடிவெடுக்குது. அந்த முடிவை அண்ணன் சீமான் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அதை வந்து முறியடிக்கிறாரு. அங்க வந்து பெரும் திரளா கூட்டம் கூடுது. அண்ணன் சீமானை கைது செய்தால் தமிழ்நாடு அளவுல மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி உளவுத்துறை வந்து ரிப்போர்ட் கொடுக்குது. இதையெல்லாம் பார்த்து விட்டு இதற்கப்புறம் சீமானை தொட முடியாதுங்கிற ஒரு இடத்துக்கு வராங்க. அந்த சூழ்நிலையில இது இப்படியே தொடர்ந்து கொண்டு போனால், இது இப்படியே வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்சிட்டு போனா நம்மளுக்கு எப்பொழுதும் இடையூறாக இருக்கும். தேர்தல் நேரத்துல நம்மளால பணி செய்ய முடியாது, இதற்கு பதில் சொல்லியே நமக்கு வந்து நேரம் போயிடும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தை நாடுகிறார். இப்போ இந்த வழக்கை எப்படி சொல்லியிருக்கணும் இவங்க? அண்ணன் சீமான் அவர்கள் உச்ச நீதிமன்றத்துல சென்று வெற்றி பெற்று வந்திருக்கிறார் அப்படிதான் சொல்லணும். உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு அண்ணன் சீமான் இதை முறையிடுறாரு. இது வந்து ஒரு வழக்கே கிடையாது, இவங்க வந்து என் மீது அவதூறு பரப்புவதற்காக ஆளும் கட்சி இடத்துல கூலி வாங்கி கொண்டு என் மீது அவதூறு பரப்புவதற்காக இந்த வேலைகளை செய்து கொண்டு வருகிறார். இவங்களோட குற்றச்சாட்டு பட்டியல்ல இவங்களுடைய அந்த பட்டியல் வரும்ல, என்னை யார் யாரெல்லாம் ஏமாத்தி இருக்காங்க, வடிவேல் படத்துல வரும்ல, இந்த தோட்டக்காரனோட முடிஞ்சிரும்னு பார்த்தேன், தோட்டக்காரங்கிட்ட இருக்கும்போது சமையல்காரன் பார்த்துட்டான், சமையல்காரனோட முடிஞ்சிரும்னு பார்த்தேன், அங்க வந்து வந்த கொல்லிக்கு வந்த வேலைக்காரன் பார்த்துட்டான், இப்படி சொல்லி வடிவேல் கிட்ட பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் விஜயலட்சுமியோட வழக்கு தொடர்ந்துகிட்டே போகுது. அவங்க எத்தனை பேர், கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் மேல வழக்கு தொடுத்துருக்காங்க. எல்லாம் என்ன ஏமாத்திட்டாங்க ஏமாத்திட்டாங்க அப்படின்னு இதே வழக்கு தான். பணம் பறிப்பது முதன்மையான நோக்கமா இருக்கு. இது வந்து எல்லாருக்கும் வெளிப்படையா தெரியும். ஆனாலும் சீமானை விமர்சிக்கணும், சீமான் மீது அவதூறு பரப்பணுன்றதுக்காக திமுக இதை கையில் எடுத்துச்சு.
இப்போ இதுக்கு முடிவு கட்டணும்னு சொல்லி தான் ஆனால் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை தொடர்றாரு. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஏகப்பட்ட குட்டு விஜயலட்சுமிக்கு வச்சிருக்காங்க. இதற்கு இடையில சீமான் மன்னிப்பே கேட்கலையாப்பா, சீமான் வந்து அப்படி மன்னிப்புன்ற ஒரு சம்பவம் அங்கே நடக்கலையா அப்படின்னு சொன்னா என்னிடத்துல ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, ஒருவர் தன்னை வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடுபட்டாரு, என்னை வந்து கற்பழிச்சிட்டாரு, என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தொடுத்தால் நீதிமன்றம் இருவரும் மன்னிப்பு கேட்டு பிரிஞ்சு போங்க அப்படின்னு இதுவரைக்கும் ஏதாவது ஒரு வழக்குல சொல்லியிருக்கா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இதுவரைக்கும் நீதிமன்றம், அதுவும் உச்ச நீதிமன்றம், ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டுட்டு பிரிஞ்சுட்டு போங்க அப்படின்னு ஒரு கற்பழிப்பு வழக்குல, ஒரு வந்து என்னை வந்து பாலியல் பலாத்காரம் செய்துட்டாரு, என்னை திருமணம் செய்கிறோன்னு சொல்லி நம்ப வச்சு மோசடி பண்ணிட்டாரு, இப்படிப்பட்ட வழக்குல உச்ச நீதிமன்றம் இது மாதிரியான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கா? கொடுக்காது, கொடுக்க முடியாது, அதுக்கு சட்டத்துல இடம் இல்லை. அப்புறம் எப்படிப்பா சீமான் மன்னிப்பு கேட்டாரு, ஏன் உச்ச நீதிமன்றம் சீமானை மன்னிப்பு கேட்க சொன்னது அப்படின்றத பார்க்கணும் இல்லையா? அது எதனாலன்னா, இந்த வழக்கு ஏற்றுக்கொள்ள உகந்தது அல்ல, இது வழக்கு நடத்துவதற்கே உகந்தது அல்ல, இதை முத தள்ளுபடி பண்றேன். அப்போ சீமான் ஜெயிச்சிட்டார். இந்த வழக்கையே தள்ளுபடி பண்றாங்க, இந்த வழக்கு குவாஷ் ஆகுது, இது வந்து இது வந்து சட்டத்துக்கு புறமான இந்த இந்த வழக்கே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க முதல் விடயம். அப்புறம் ஏன் மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு சொன்னா, இருவரும் ரெண்டு பேரும் இரண்டு தரப்புமே சமூக வலைதளங்கள்ல ஒருவர் மீது ஒருவர் ரொம்ப அதிகப்படியான குற்றச்சாட்டுகளை வச்சுட்டீங்க, ரெண்டு பேரும் ஒருத்தவங்களை ஒருத்தவங்க அவமரியாதையா பேசிட்டீங்க. இப்போ அதனால இரண்டு பேரும், இப்ப விஜயலட்சுமி மன்னிப்பு கேட்டாங்கிறது எங்கேயுமே வந்திருக்காது, இரண்டு பேரும் பரஸ்பரமாக மன்னிப்பு கேட்டு பிரிந்து செல்லுங்கள். இதன் பிறகாக யாரும் யாரை பற்றியும் எந்த குற்றச்சாட்டுகளும் வைக்கக்கூடாது, யாரும் யாரை பற்றியும் அவதூறு பரப்பக்கூடாது, யாரும் யாரை பற்றியும் இழிவாக பேசக்கூடாது. அதனால இரு தரப்பும் எப்படி இப்போ ஒரு சண்டைனா அந்த சண்டைக்காரங்கள ரெண்டு பேரும் வந்து கைகுலுக்கி சமாதானமா பிரிஞ்சு போங்கன்னு சொல்லுவாங்களோ, அதே நோக்கத்துல இரண்டு பேரும் மன்னிப்பு கேட்டு பிரிந்து செல்லுங்க, இதுக்கப்புறம் சின்ன பசங்க மாதிரி சண்டை போட்டுக்க கூடாது, இதெல்லாம் ஒரு வழக்கே இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்போ எப்படினாலும் மன்னிப்பு கேட்டது கேட்டது தானப்பா அப்படின்னு சொன்னா, இதனால சீமானுக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவு தெரியுமா அப்படின்னா, சீமானுக்கு எந்த பின்னடைவுமே இல்லை. ஒரு பெண் தொடர்ச்சியா சமூக வலைதளங்கள்ல திமுகவுடைய ஆதரவோட, இப்ப மற்றவர்கள்லாம் பேச முடியாது, ஸ்டாலின் அவர்கள் எண்ணற்ற பேரை ஏமாத்திருக்கார், முதல்வர் அவர்கள் எண்ணற்ற பேரை தொடர்ச்சியா அவர் அவரோட வாலிப வயதில் எடுத்து பார்த்தோம்னா அது பட்டியல் நீண்டுகிட்டே போகும். இப்போ உதயநிதி அவர்களும் அந்த பட்டியலில் வருவார். அவர் மீது யாராவது இப்படி ஒரு வழக்கு தொடுக்க முடியுமானா அவங்க உயிரோடவே இருக்க மாட்டாங்க, இரவோடு இரவாக அவங்களை கொன்னுருவாங்க. ஆனால் ஒரு ஒரு அரசியல் தலைவரை, ஒரு அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியின் தலைவரை இப்படி அவதூறுகளால பேச முடியுமானா திமுக ஆதரவு இருந்தாலும் பேச முடியும். இப்போ இதுக்கு முடிவு கட்டணும், இது வந்து முடிவுக்கு வரணும். இப்போ சீமான் அவர்களை இழிவாக பேசுவதை தாண்டி அவர் மன்னிப்பு கேட்டார்ன்றதுல எந்த விதத்திலையும் அவமானம் இல்லை. அங்கே நீதிமன்றம் சொன்னது என்னன்னா, ரெண்டு பேருமே ரெண்டு தரப்புல இருந்து அதிகப்படியான விமர்சனங்களை வச்சுட்டீங்க, அதிகப்படியா வீடியோ காலை போட்டு பேசிட்டீங்க, அது அதிகப்படியா சமூக வலைதளங்களை திட்டிக்கிட்டீங்க. அதனால இரண்டு பேரும் மன வருத்தம் இல்லாமல் மன்னிப்பு கேட்டு இதோட விட்டுறணும், இதுக்கப்புறம் யாரை பத்தியும் யாரும் பேசக்கூடாது.
இதுல மண்ண கவி இருக்கு திமுக. தன்னுடைய முயற்சி பிரம்மாஸ்திரம் தோல்வி அடைஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? ஒரு பெண் நடிகை வந்து பேட்டி கொடுத்தாங்க. திமுக ஒரு பதிமூன்று பதினாலு வயது பெண்ணை வைத்து சீமானை மடக்கி சீமான் மீது அவதூறு பரப்பணும், அதை ஒரு சீடியா வெளியிடணும், சீமானை வந்து போக்சோ சட்டத்தில் கைது செய்கிற அளவுக்கு சதி திட்டங்களை தீட்டியது தான் திமுக. இப்போ இதுக்கப்புறம் அவர்களின் சதி வேலைக்காகாது. அரசியல் நேரங்களில் விஜயலட்சுமியை கொண்டு வந்து அண்ணன் சீமான் மீது அவதூறு பரப்ப முடியாது. விஜயலட்சுமி அவர்கள் பெங்களூர்ல உட்காந்துக்கிட்டு ஒரு வீடியோ, சீமான் நீ இப்படி, சீமான் நீ அப்படி, நீ எப்படி தெரியுமா, உன்னை நான் என்ன பண்றேன் பாக்குறியா, நீ ஒரு பயந்தாங்களே அப்படின்லாம் இதன் பிறகு பேச முடியாது. பேசினால் விஜயலட்சுமி சிறைக்கு போக வேண்டியது இருக்கும். ஏன்? அது வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கா மாறிவிடும். இதுக்கப்புறம் நீங்க ஒரு வார்த்தை சீமானை பற்றி பேச முடியாது. இதோட முடிஞ்சுது. நீங்க ஏதோ பெருந்தன்மையெல்லாம் விட்டுட்டு போகல. சீமான் அனைவரையும் வென்று மேல வந்திருக்காரு. அனைத்து சதி திட்டங்களையும் சீமான் முறியடித்திருக்காரு. புரியுதுங்களா? இதை வெளிப்படுத்த இந்த ஊடகங்களுக்கு துப்பு இல்லை. சீமான் சதி வலையா அறுத்திருக்காரு, சீமான் சதி திட்டங்களை முறியடித்திருக்காரு, சீமான் வென்று வந்திருக்காரு, சீமான் இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வைத்துள்ளார், விஜயலட்சுமி இதுக்கப்புறம் பேச முடியாது என்று ஒரு ஊடகமும் வாய் திறந்து பேசல. ஆனா என்னன்னு பேசுது? சீமான் மன்னிப்பு கேட்டு விட்டார், நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டு விட்டார், பகிரங்க மன்னிப்பு கேட்டு விட்டார். இதெல்லாம் எச்ச ஊடகங்கள் செய்யக்கூடிய வேலை. திமுக அரசு இன்னும் எத்தனை காலத்துக்கு இருக்கும்னு இந்த ஊடகங்கள் அவங்களை நம்புதுன்னு தெரியல. ஊடகங்கள் ஜனநாயகத்தின் நான்காவது தூண் சொல்றாங்க. அது ஆளுங்கட்சிக்கு சொம்படிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இன்னைக்கு இருக்குது. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்குமாறு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.